வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
என்னுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: ஆன்மீக துறையினிலே முன்னேறும் அளவிற்கு அமைதியும் இன்பமும் உண்டாகும் மனிதனுக்கு என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: அறிவதனை கருவினிலே இணைத்து தவம் மாற்ற ஐம்புலன்கள் அமைதி பெறும் அருகுணமும் சீராம். அறிவதுதான் விழிப்பு நிலை பெறலாத தெளிவில் ஐந்து பெறும் பழிச்செயல்கள் விளைய வழி ஏது? அறிவு உயிரில் அடங்கி அந்நிலையில் மேலும் ஆழ்ந்து ஒடுங்கி துரியம் நிற்க முன்வினைகள் போமே. அறிவு துரியாதீத நிலை நிற்க நிற்க ஆதியாம் மெய்ப்பொருளாம் அரும்பிறவி தொடர் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்காங்க. இன்னொரு கவிதை வரிகள்ல, இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு ஏற்படும் ஒரு அமைதியிலே விழிப்பாய் நிற்க நிறைநிலையை தானாக உணர்வதாகும். நித்தம் நித்தம் உயிர் உடலில் இயங்கும் மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களிலே அளவு கிட்டும். கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும். கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம் என்று சாமிஜி இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்காங்க. மகான் திருமூலர் சொல்லும்போது, தெய்வ அறிவே திருந்திய அறிவாம் உய்யும் நல்வழி உள்ளுணர் தவமே செய்யும் வினைகளை சீர் செய்திட ஐயமில்லை அரும்பிறவி தொடர் என்று சொல்றார். தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்லும்போது, தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார் மற்ற அல்லால் அவம் செய்வார் ஆசையில் பட்டு என்று தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்றாங்க. நம்ம சுவாமிஜி சொல்லுவாங்க, தவம், மௌனம், தற்சோதனை. நாம நம்முடைய ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் தியான வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு வாழணும். ஆக்னை நம்முடைய தண்டுவடத்தை நேராக வைத்துக்கொண்டு துரியம் துரியாதீத இணைப்போடு இறைநிலை இணைப்போடு தியானத்தை கற்றுக்கொண்டு மனவளக்கலை பயிற்சிகளை எல்லாம் கற்றுக்கொண்டு நாம் தியான வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். மௌன நிலையில இருந்து நம்முடைய ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற அந்த மூன்றையும் சிறப்பாக செய்து வரணும். ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நமக்குள்ள தேவையற்ற அந்த கருமையத்துல பதிந்திருக்கக்கூடிய வினை பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற கலங்க பதிவுகளை எல்லாம் சாமிஜி கொடுத்திருக்கக்கூடிய தற்சோதனை என்ற எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சிரம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல் என்ற இந்த நாளையும் தற்சோதனையை பயன்படுத்தி ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் தற்சோதனை நிலையிலேயே நம்ம வாழ வேண்டும். அந்த வாழ்க்கை தான் மகான்கள் கடைபிடித்து வாழ்ந்த வாழ்க்கை. நம் குருபிரான் வேதாத்திரி மகரிஷி மட்டுமல்ல, உலகத்துல உள்ள இன்றைக்கு புகழுடம்போடு இருக்கக்கூடிய அத்துணை மகான்களும் இந்த ஆன்மீக துறையில இந்த அளவுக்கு முன்னேறி அமைதியும் இன்பமும் பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னா இதுதான் நாம கடைபிடிக்க வேண்டிய ஒன்று.
ஒவ்வொரு மனிதனும் உணர்ச்சி நிலை, உணர்வு நிலை, அமைதி நிலை, பேரின்ப நிலை என்ற இந்த 4 நிலைகள்ல மனதை செலுத்தி வாழ முடியும். அந்த உணர்ச்சி நிலை அப்படிங்கும்போது தியானமற்று தியானம் இல்லாத நிலையில நம்முடைய வினை பதிவுகளோடு அந்த பதிவுகள் போக்கிலேயே நாம போய்கொண்டு வாழக்கூடிய ஒரு நிலை, அது உணர்ச்சி நிலை. அந்த நிலை வாழ்க்கையில 6 குணம் என்று சொல்லக்கூடிய பேராசை, சினம், கடும்பற்ற, முறையற்ற, பால்கவர்ச்சி, உயர்வுதாழ் மனப்பான்மை, வஞ்சம் என்ற 6 குணம் தோன்றும். 6 குணம் வந்துருச்சுன்னா அச்சம், அவமானம், அதிகார போதை, தற்பெருமை என்ற 10 வந்துடும். இதனால விளைவிக்கக்கூடியது பொய், கொலை, களவு, சூது, பாலொழுக்க தவறு என்ற 5 பெரும் பழிச்செயல்கள்ல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த உணர்ச்சி நிலை வாழ்க்கை தான் கிடைக்கும். அடுத்ததாக நாம தியான நிலை வாழ்க்கையாக நாம மாற்றிக்கொள்ளும் போது நம்முடைய மனதை புருவ மத்தியில வைத்து இந்த ஞான கர்ம இந்திரியங்களை நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் பழக்கப்படுத்தி புருவ மத்தியிலேயே நாம் வாழ்நாள் முழுவதும் நாம மனதை வைத்து வாழும்போது இந்த ஞான கர்ம இந்திரியங்களான 10 இந்திரியங்களுக்கு அளவு முறை கிடைக்கும். அளவு முறை மீறாது, மாறாது, முரணாக அனுபவிக்க மாட்டோம். அளவு முறை காப்போம். அடுத்ததாக நாம அந்த உணர்வு நிலைக்கு வந்துடுவோம். அந்த உணர்வு நிலையிலிருந்து நாம அமைதி பேரின்பம் என்ற அந்த நிலையில நாம உயரணும் என்று சொல்லி சொன்னா நம்முடைய மன அலை சுழலானது இன்னும் குறையணும். பெரியக்க மண்டல அளவுல நம்முடைய மனமானது இணைந்து இருக்கும் போது அந்த அளவுல நமக்கு பலன் உண்டு. அந்த இறைநிலையோடு இரண்டர கலந்து நின்று வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலை நாம் அடைந்துட்டோம்னு சொல்லி சொன்ன அந்த உணர்வு நிலையிலே இருந்து வாழும்போது நமக்கு அமைதி கிடைக்கும். ஒரு பேரானந்தம் எப்பவுமே நமக்குள்ள இருந்து கொண்டே இருக்கும். இறைவன் பிளஸ் ஆணவம் கண்மம் மாயை மனிதனாக இந்த பூமியில நாம பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனிதன் மைனஸ் ஆணவம் கண்மம் மாயை நாம் இறைவனாக மாறணும் என்று சொல்லி சொன்னா தவம், மௌனம், தற்சோதனை என்ற அளவுல நம்முடைய வாழ்க்கையை நாம மாற்றிக்கொண்டு வாழும்போது ஒவ்வொரு மகான்களும் நம் குருபிரான் வேதாத்திரி மகரிஷி மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த புகழுடம்போடு வாழ்ந்து கொண்டிருக்க அத்துணை மகான்களுடைய அந்த சொரூபமானது நமக்குள்ள விளங்க ஆரம்பிக்கும். நம் மூலமாக இந்த இறை பணியை சிறப்பாக செய்ய வைக்கும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.